வணக்கம். இப்போ இது தண்ணி. தண்ணி எவ்வளோ இருக்கு? இதுலையும் இதுலையா தண்ணீர் இது நிறைய இருக்கு, இதுல கொஞ்சம் தான் இருக்கு இல்லையா? இப்போ இதை எப்படி தொடரா நீ எழுதுவ? இது நிறைய இருக்கு, தண்ணி வந்து ஃபுல்லா நிறைய இருக்கு. இதுல கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு. அப்போ எப்படி தொடரா எப்படி எழுதணும் பாரு. இது வந்து அதிகமா இருக்கு இல்லையா? இது குறைவா இருக்கு. இப்போ இதனோட இது எப்படி தொடரா எழுதணும்னா, அதிகமான தண்ணீர். அ தி க மா ந அதிகமான தண்ணீர். தா என் நீ யர் அப்படின்னு எழுதணும், சரியா? அதிகமான தண்ணீர். இது எப்படி இருக்கு? ஃபுல்லா இருக்கா? இல்ல, கொஞ்சம் தான் இருக்கு. அப்போ எப்படி எழுதணும் தொடரா? குறைவான தண்ணீர். கு ரை வா ந குறைவான தண்ணீர். தா இன் நீ யர் குறைவான தண்ணீர், அதிகமான தண்ணீர்.